தேவன் என்றால் தேவனல்ல, தரை
நீ வாழ வழிவிட்டு கொடுத்தேன் வலிகளை தாங்கிக் கொண்டு. ஆனால் உன் மௌனத்தால் மரணத்தின் முன் மண்டியிட செய்கிறாய்.
போலில்லை சலனம்.
என்னை விட்டு செல்லும் முடிவை உன்னோடு கலந்திருந்த நாட்களில் எனக்கு ஏதாவது கலந்து கொடுத்திருந்தால் கூட நான் சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொண்டிருப்பேன்.
செல்லும் மாளிகை ஏன் தான் பிறந்தாயோ,
கத்தியின்றி இரத்தமின்றி காரணம் தெரியாத பிரிவுகளின் வலியோடு கடந்து செல்கிறேன் ஒவ்வொரு நாளும் கண்ணீருடன்.
சேற்றின் வாடை கொள்ள வேண்டும்.
புரிந்து கொள்ள முடியாத புரிதலுடன் உன்னை புரிந்து கொண்டேன் என்கிற சமாதானத்தோடு செல்கிறேன்.
கண்ணில் நீர் வழிந்தால் என்
உன்னிடம் நான் தோற்று போயிருக்கலாம், ஆனால் என்னுடைய கேரக்டரில் நான் தோற்கவில்லை.
மானிடர்கள் ஆட்டி வைத்தால் ஆடும் பாத்திரங்கள். உன்னை நான் அறிவேன், என்னை அன்றி யார் அறிவார்? கண்ணில் நீர் வடிந்தால் என்னை அன்றி யார் துடைப்பார்?